வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு சீரக சம்பா அரிசியில் பிரியாணி பண்ணுறோம். வாங்க இந்த பிரியாணி எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றரை கிலோ அரிசி பிரியாணி பண்ணுறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். சீரக சம்பா அரிசி தான் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். ஒன்றரை கிலோ அரிசிக்கு பத்து லிட்டர் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். முந்நூறு எம்எல் கடலை எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் சின்ன சைஸில் ரெண்டு பிரிஞ்சி இலை, ஆறு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஸ்டார்ப்பு கொஞ்சம் வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் மொத்தமாக போட்டுடலாம் உள்ள. முந்நூறு கிராம் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கு, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். ஆறு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட போகிறோம் அந்த பிரியாணிக்கு, அதில் போட்டுடலாம். ஒரு கைப்பிடி புதினா இலையும் கொஞ்சம் மல்லி இலையும் இதில் வச்சுருக்கேன், அதை சேர்த்து போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரை ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்தால் தான் பிரியாணி லேட்டானாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் அப்படி பண்ணுறோம். தொடர்ந்து அது மாதிரியே பண்ணணும். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுருங்க. நூற்றி ஐம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி இப்படி வச்சுருக்கேன். இது அரைக்க தான் போகிறோம். ஒரு பதினாறு பச்சை மிளகா, சுமாரான காரம் தான், ஒரு கைப்பிடி மல்லி இலை, இவ்வளோத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் அரைச்சாச்சு. இது சேர்த்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இது பச்சை வாசம் போகிற வரை கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வர வதக்கிக்கலாம். சின்ன சைஸில் நாலு தக்காளி பழம் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள், வத்தத்தூள் எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இருநூறு எம்எல் தயிர் சேர்த்துடலாம்.
இது கலந்து விட்டுட்டு சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் சேர்த்துடலாம். ஒன்றரை கிலோ அரிசிக்கு இது ஒன்று எழுநூறுல இருக்குது. அவ்வளோத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்தாச்சு. இனி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், எப்படி அரைக்கணும்னு பார்த்துடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சிக்கன் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் பிரியாணி டேஸ்ட் வரும். இதில் கொஞ்சம் புதினா மல்லி இலை போட்டிருக்கு. இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரம் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு பார்க்கலாம். இடையில எடுத்து அதை கிண்டி கொடுக்கணும். அஞ்சு நிமிஷத்தில் மூடி போட்டு வேக விட்டுருக்கோம். இப்போ ஒரு நிமிஷம் போல் தான் ஆயிருக்கு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டாச்சு. சேர்த்துக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். இனி எப்படி வேகட்டும், நாலு நிமிஷம் இருக்கட்டும். திருப்பி பார்க்கலாம். ஆனால் இடையில எடுத்து கொஞ்சம் கிளறி விடணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இதில் எட்டு கப் அரிசி இருக்குது. தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். கழுவி வச்சுருக்கேன். இனி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இப்போது தண்ணி ஊறி அப்படி வெந்துட்டு இருக்கு. இது கூட ஒரு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துடலாம். ஜார் கழுவுன தண்ணியை அடுப்பை கொஞ்சம் கூ கூட்டி வச்சிடலாம். நம்ம எட்டு கப்பு அரிசி சேர்த்துருக்கோம். இந்த எட்டு கப்பு அரிசிக்கு ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி சேர்க்கணும். அப்போ மொத்தமாக பத்து கப்பு தண்ணி சேர்க்கணும். அந்த பத்து கப்பு தண்ணிக்கு இப்போ ரெண்டு கப்பு தண்ணி இதில் நம்ம சேர்த்துட்டோம். இந்த கறி வெ வெந்துட்டு இருக்கட்டும். எட்டு கப்பு தண்ணி சூட வச்சுருக்கேன். அது சூடு தண்ணியாக தான் சேர்க்கணும், அதனால சூட வச்சுருக்கேன். சிக்கனை இந்த தண்ணியோடு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாம். கொதிச்சு நல்லா வேகட்டும். அடுப்பு தீயை கொஞ்சம் கூட்டிக்கலாம். ரொம்ப சிம்மில் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கலாம். இப்போ சுட வச்ச தண்ணியை சேர்த்து விட்டுடலாம். மொத்தம் பத்து கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இனி இதை நல்லா கொதிக்கிற வரை கொதிக்க வச்சிடலாம்.
மூடி வச்சாச்சு. நல்லா கொதிக்கிற வரை பார்த்துட்டு அரிசி போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் காரம் உப்பெல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நானும் இதில் காரம் உப்பெல்லாம் பார்த்து உப்பெல்லாம் சேர்த்துட்டேன், சரியாக இருக்குது. நீங்கள் வந்து நம்ம உப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே மிக்ஸ் பண்ணணும். அஞ்சு டீஸ்பூன் அளவு இதில் உப்பு மொத்தத்தில் சேர்த்துருக்கேன் ஸ்டார்டிங்கில் இருந்து இப்போ வர. நீங்களும் அதே மாதிரி உங்கள் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அளவுக்கு தகுந்தபடி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இனி மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். மொத்தமாக நாலு டீஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துருக்கு. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக பண்ணலாம். இனி இது கொதிக்கட்டும், மூடி போட்டுடலாம். நல்லா கொதித்த பிறகு அரிசி போட்டுக்கலாம். அடுப்பு தீ கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். ஒரு மீடியமாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு பார்ப்போம். இப்போ கொதிச்சிட்டு இருக்கு. அரிசி சேர்த்துடலாம். ஊற வச்சு வச்சு அரிசி நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துடலாம். இப்போ அரிசி போட்டுடலாம். இப்போ நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டாச்சு, கொதிக்கணும். கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா. எந்த இடத்துல எல்லாம் புதினா சேர்க்குறோமோ அது மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு சரியாக இருக்குது. தண்ணியும் அரிசியும் கரெக்டாக இருக்கும்போது இப்போ குக்கரில் உள்ள மூடி போட்டுடலாம். சாதம் வந்து முக்கால்வாசி வெந்த மாதிரி இருக்கும். குக்கர் எடுத்து மூடி போட்டுடலாம். விசில் போடக்கூடாது. பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இனி கேஸ் ரிலீஸ் ஆகணும். விசில் விடலை, அதில் கொஞ்சம் கேஸ் இருக்கும். அது வரை கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கேஸ் ரிலீஸ் ஆனதை நம்ம திறந்து பார்க்கலாம். கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு. கொஞ்சமாக வைக்கணும்னா அதுக்கு தகுந்தபடி இந்த அளவுகளை நீங்கள் குறைச்சி பண்ணிக்கலாம். வேறு வீடியோ நான் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த பிரியாணி நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். நான் இந்த செஞ்சுருக்கிற இந்த அளவுகளோடு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இது மாதிரி நல்லா வரும். தண்ணியெல்லாம் சரியாக அடி பிடிக்காமல் ரெடி ஆகிருக்கு. இவ்வளோதான். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.